ராக்கெட் வந்துட்டு விண்ணில் பறக்க சுமார் ஒரு முப்பது நிமிடமாவது ஆகும். பட் அதை விட வேகத்தில் பன்னெண்டு வினாடியில் பங்களாதேஷுக்கு பால் ஊற்றிருக்காங்க. ரெண்டே ரெண்டு பேர் தாங்க, ரெண்டு பேரா மாமி, ருத்து அண்டு நட்டு இரண்டு பேரோட கெரியரை வந்துட்டு காலி பண்ணியிருக்காங்க. பிசிசிஐயே வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க இந்த மேட்சின் மூலம். அதாவது இனிமே சிராஜுக்கும் சுபன் கில்லுக்கும் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல வாய்ப்பு இல்லைங்க. அவங்க ரெண்டு பேர் பிளேஸ்ல இவங்க கால் பதித்து விட்டார்கள் என்றே சொல்லலாம். ruturaj gaikwad அண்டு நம்ம தமிழன் நட்டு என்றே சொல்லலாம். இனிமே நம்ம தமிழன் கொடி பறக்க போகிறது என்றே சொல்லாங்க. உலகம் காணாத ஒரு ஹிஸ்டரியை பதிவு பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க நட்டு. ஓகே, அதாவது இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட இரண்டு டெஸ்ட் அண்டு மூணு டி டுவெண்ட்டி போட்டிகள் நடைபெற உள்ளது. இந்த போட்டிக்கு போட்டிக்கு முன்னோட்டமாகவும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நடைபெற உள்ளது இல்லையா, அதற்காகவும் ஒரு முன்னோட்டமா இந்த பயிற்சி ஆட்டம் மிக வேகமாக நடந்துகிட்டு இருக்குங்க. காரணம் என்னன்னா எல்லாருமே இளம் பிளேயர்கள். ஓகேவா, இளம் கேப்டன் தான் பயணிக்கிறாரு SuryakumarYadav. இந்த நிலையில் இந்த பயிற்சி ஆட்டத்தில், அதாவது இந்தியா பங்களாதேஷ் மோதிய பயிற்சி ஆட்டத்தில் இந்தியா ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாங்க. ஆரம்பத்துல இருந்து ஒரு பால் கூட வேஸ்ட் பண்ணாமல் ruturaj gaikwad தொடங்க தொடக்க வீரர் இறங்கியிருக்காருங்க. துவச்சு அள்ளிட்டார் என்று சொல்லலாம். சரா மாதிரியா சரிச்சு எரிஞ்சிட்டார் என்று சொல்லாங்க. பிரிச்சுட்டாப்ல ஆல் டைரக்ஷன் வந்துட்டு, அதாவது முஸ்தபீரும் மூச்சை கொடுத்து போறாரு, மூச்சை நிறுத்திடுறாருன்னு வைங்களேன். அவரோட ஒரே ஓவர்ல நாலு சிக்ஸர், Shakib Al Hasan வீசிய ஒரே ஓவர்ல ஐந்து சிக்ஸர் பிரிச்சு விட்டாப்ல. இருபத்தி ஒரு பந்துல அதிவேகமா டி டுவெண்ட்டி cricket ல சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க ruturaj gaikwad. பொட்டி கிரவுண்ட், அதனால சிக்ஸர் வந்துட்டு ஈஸியா அடிக்க முடியும் அப்படிதான் நினைச்சோம். ஆனா ஆனா பங்களாதேஷ் சேஸ் பண்ணும்போது அது பவுலிங் பிச்சு தான், பவுலிங் பிச்சு மாதிரி தெரிஞ்சதுங்க. இந்த பிச்சிலேயே இந்தியா வந்துட்டு இருநூத்தி முப்பது ரன் டுவெண்ட்டி ஓவரில் ஸ்கோர் பண்ணாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் தான். ஸ்கையும் வந்துட்டு பதினெட்டு பந்தில் ஃபிஃப்டி பிரிச்சு விட்டாங்கன்னு வைங்களா. மேட்ச் ஆரம்பத்துல இருந்து எண்ட் ஆஃப் the game முடிகிற வரை இந்தியா தான் ஆதிக்கம் செலுத்தினாங்க. இந்திய கை தான் ஓங்கியதுன்னு சொல்றதை விட ஓங்கி அடிச்சிருக்காங்க, மண்ணுக்குள்ள புதஞ்சிட்டாங்க என்று சொன்னாங்க பங்களாதேஷ். ஓகே, இருநூத்தி முப்பது ரன்னை சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இருநூத்தி முப்பத்தோரு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க இந்தியா. பங்களாதேஷ் அதன் பிறகு சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. கண்ணுமைக்கும் நேரத்தில் பதினஞ்சு நிமிடத்தில் அதாவது பங்களாதேஷ் வந்துட்டு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஒருவேளை ஒருவேளை அந்த ஸ்கோரை பார்த்துட்டு பேதலிச்சு போயிட்டாங்களா என்னன்னு தெரியலங்க. இருநூத்தி முப்பது ரன் நம்மளால அடிக்க முடியுமான்னு. ஆனா வேற மாதிரி பவுலிங் போட்டுக்கிட்டு இருக்காருங்க T Natarajan. One forty five one fifty kilometre வேகத்துல அவர் வேகத்தை கூட்டியிருக்காரு என்று சொல்லலாம். சும்மாவே ஆக்கர் போடுவாரு. இப்ப வேரியேஷன் வேற மாத்தி மாத்தி போடுறாரு. சூரியகுமார் யாதவுக்கு மிகப்பெரிய லெவலில் சல்யூட் பண்ணணும். ஏன்னா முதல் ஓவரே நட்டு கையில கொடுத்தாருங்க, நம்பி கொடுத்தாரு. வேற லெவல்ல பாத்தீங்கன்னா அந்த நம்பிக்கையை காப்பாத்திருக்காரு என்று சொல்லாங்க. முதல் ஓவர் வந்துட்டு மூணு விக்கெட், நட்டு வீசிய இரண்டாவது ஓவர் வந்துட்டு இரண்டு விக்கெட் எடுத்தாருங்க. மேலும் நட்டு வீசிய மூணாவது ஓவரும் தொடர்ச்சியாக வீசிய நாலாவது ஓவரும் விக்கெட் எடுத்து அள்ளி குமிஸ்டார் என்றே சொல்லாங்க. ஏறத்தாழ வெறும் ஆறு ரன் கொடுத்து எட்டு விக்கெட் எடுத்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி ருத்துவும் நட்டுவும் பண்ணியிருக்காங்க. எதிரணியில பதினோரு வீரர்கள் விளையாண்டாங்க. இந்திய டீம்ல இரண்டு வீரர்கள் வந்துட்டு பதினோரு வீரர்கள் தலையை அந்த யுத்தத்தில் வந்துட்டு வீசி விட்டார்கள் என்று சொல்லாங்க. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு நிமிஷத்துல வந்துட்டு பங்களாதேஷ் ஆல் அவுட்டு, குறைந்த ஸ்கோர்ல நாற்பத்தஞ்சு ரன்ல வந்துட்டு பங்களாதேஷ் ஆல் அவுட் ஆயிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதான் பதினஞ்சு நிமிஷத்துல ஒரு மேட்ச் முடிஞ்சிருக்குன்னா இதுவே முதல் முறை என்று தான் சொல்லணும். ஓகே, இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு அதாவது இந்திய டீம் கோச்சும் சரி அண்ட் இந்திய டீம் கேப்டனும் சரி அண்ட் பிஸ் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, டெஃபினட்டா இனிமேல் சிராஜுக்கும் சுபன்கிலுக்கும் அவன் தடவிக்கிட்டே இருப்பான், தடவல் ஸ்கின் மாதிரி ரெண்டு பேரையுமே ட்ரா பண்ணிட்டு சுபன்கில் பிளேஸ்ல இனிமே இருபது ஓவர் போட்டியில் ருத்து பிளே பண்ணுவாராமா. அண்டு சிராஜுக்கு பதிலாக டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேர்ல்டு கப் வர தமிழர் நட்டு கன்டினியூ பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி இந்திய நிர்வாகத்திடம் இருந்து வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.